வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குருவே துணை. நல்ல விளைச்சல் வேண்டும் என்றால் நிலம் நன்றாக இருக்க வேண்டும். அதே போல் அதில் விதைக்கப்படும் விதையும் நன்றாக தரமுள்ளதாக இருக்க வேண்டும். அந்த நல்ல விளைவுக்கு பூமியை பண்படுத்துவது மிகவும் அவசியமான ஒன்று. அதே போல் நல்ல புதல்வர்களை பெற விரும்பும் தாய் தந்தையர் அதற்கு தங்களை தகுதி உடையவர்கள் ஆக்க வேண்டும். அத்தகைய தகமை ஒரே தலைமுறையில் வாய்த்து விடாது. தலைமுறை தலைமுறையாக அதற்கு ஆயத்தப்படுத்த வேண்டும், அதாவது தயார் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வாழ்க்கையில் நாலு படித்தரங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாலு படித்தரங்களை நாலு ஆசிரமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று. நமது அருள் தந்தை அவர்கள் அதை இளமை நோன்பு, இல்லறம், அகத்தவம், தொண்டு என்று கூறுவார்கள். இதில் பிரம்மச்சரியம் என்ற இளமை நோன்பு வீட்டுக்கு அஸ்திவாரம் போன்றது. ஆனால் அந்த அஸ்திவாரம் கண்ணுக்கு தெரியாது. அந்த அஸ்திவாரம் எந்த அளவு உறுதியாக இருக்கிறதோ அந்த அளவு வீடு வலிமை பெறும். அதே போல் வாழ்க்கைக்கு சிறப்பை சிறப்பு தருவது பிரம்மச்சரியம் என்று சொல்லக்கூடிய இளமை காலம், அதாவது திருமணத்துக்கு முந்தைய காலம். அந்த காலங்களிலேயே நமது உடலை, உயிரை, மனதை பக்குவப்படுத்த ஏற்ற ஒரு உயர்ந்த சிறந்த பயிற்சி தான் நம்முடைய ஸ்கை யோகா. அதுலேயும் சிறப்பாக காயக்கல்ப பயிற்சி. உடல் நலம் காக்கவும், உயிர் வளம் பெருக்கவும், மனநலம் பெறவும், அறிவு வளர்ச்சிக்கும் மனிதன் மனிதனாக வாழ நல்லதொரு பயிற்சி தான் காயக்கல்ப பயிற்சி. உடம்பு என்ற வீணையின் ஆதார சுருதி, அதாவது ஆதார சக்தி வித்து சக்தி தான். ஒரு விதையில் இருந்து மரம் வருவது போல பெற்றோரின் வித்து சக்தியில் இருந்து வருவதுதான் இந்த உடலும் உயிரும். அந்த சக்தி அளவு அதிகமாக, அழுத்தமாக, தூய்மையாக இருக்க வேண்டும். வித்து சக்தியில் இருந்து உருவாகும் உயிர் சக்தி குறைவாக இருந்தால் அதனுடைய சுழற்சியால் ஏற்படும் ஜீவகாந்த சக்தியும் குறைந்துவிடும். பிறப்பு முதல் இறப்பு வரை ஆதாரமாகவும் ஆதரவாகவும் இருக்கும் சக்தி அதிகமான வெளியேற்றத்தால் குறைந்து போனால் என்ன ஆகும் என்று அருட்தந்தை அவர்கள் நம்முடைய SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலில் பேசிய ஆடியோவை ஏற்கனவே வித்துவை வீணாக்காதீர் என்ற தலைப்பில் வெளியாகி உள்ளது.
அந்த வித்தினுடைய மதிப்பை தெரிந்து கொண்டால்தான் அதை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை தெரிந்து கொள்ள முடியும். வித்து உற்பத்தி ஆகும்போதே ஒரு உற்சாகம் ஏற்பட்டு எவ்வளவு அழிக்க வேண்டுமோ அவ்வளவையும் அழித்து விடுகிறார்கள். அதன் பெருமை தெரியாமல் உணர்ச்சி வயப்பட்டோ பல்வேறு காரணங்களாலேயோ கெடுத்து ஒன்றுமில்லாத ஓட்டாண்டி ஆகிவிடுகிறார்கள் என்று சுவாமிஜி கூறுகிறார்கள். இன்னுமே சுவாமிஜி, பிரபஞ்ச ரகசியங்களையெல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய மனிதன், அத்தகைய பேராற்றல் உடைய ஒரு பொருளை தன்னில் கொண்ட மனிதன், அதில் இருந்து ஒரு சிறு உண்மையாகவாவது வெளிக்கொண்டு வந்து பார்க்க வேண்டும். அந்த சின்ன உண்மையாவது தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பல தலைமுறைகளை தாண்டி வந்தபோது வித்துவும் கெட்டு போய்விட்டது. தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்களுக்கு வித்து தூய்மையாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டு சதவீத மக்களிடம்தான் வித்து தூய்மையாக இருக்கிறது. ஸோ அதை முதல்ல தூய்மை செய்ய வேண்டும். அதன் நீர்ப்பு தன்மையை மாற்றி கெட்டிப்படுத்த வேண்டும். அவசியமற்ற முறையில் அதை செலவாக செலவாக்காமல் போதிய அளவில் சேமித்து வைத்துக்கொள்வது நலம் பயக்கும் அப்படின்னு சுவாமி சொல்கிறாங்க. அதற்கான பயிற்சி தான் காயக்கல்ப பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லியிருக்கிறாங்க ஏற்கனவே. சென்ற தலைமுறை வரை நமக்கு இந்த பயிற்சி கிடைக்கவில்லை. குரு குருவினுடைய அருளால் தான் நமக்கு இந்த பயிற்சி கிடைத்திருக்கிறது. இனி நம்மை தொடரும் சந்ததியினர் கற்றுக்கொண்டு தொடர்ந்து செய்து வந்தால் மனித குலமே மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் செழிப்பாகவும் இருக்கும். இந்த பயிற்சியை தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டு செல்வது நம்முடைய கடமையாக கொள்ள வேண்டும். குழந்தைகள் மாணவ பருவத்திலேயே தடம் மாறாமலும் தடுமாறாமலும் இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் நாம் எடுக்கும் இந்த முயற்சியால் எல்லா குழந்தைகளையும் பாதுகாத்து கொள்ளலாம் என சுவாமிஜி அவர்கள் உறுதியாக கூறுகிறார்கள். ஸோ அந்த பயிற்சியை நம்ம மா மாணவர்களுக்கு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கொடுப்போம் என்று கூறி அதை செயல்படுத்துவோம் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.